ஸ்னேகாலயா சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். திமுகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு இல்லைங்களா? இதனுடைய பின்னணிகளை நம்ம ஏற்கனவே காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். கூடுதலாக திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகி இருக்குங்க. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள், அப்புறம் வார்னிங் கொடுத்திருக்கிற மு க ஸ்டாலின் குறிப்பாக நானே போட்டியிடுவதா நினைச்சு களமாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாசேக்கல் கூட்டத்துல. இதன் தொடர்ச்சியாகவே நான்கு சீனியர்கள் கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருது. பின்னணியில பரபரப்பான அரசியலும் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கோவையில எஸ்பி வேலுமணியோடு மோதல், செந்தில் பாலாஜியோடைய சிபாரிசு, இப்படியாகத்தான் கோவை வேட்பாளர் டிக்கடிக்கப்பட்டிருக்கிறார். பின்னணியில உதயநிதியுடைய ஸ்கெட்சும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பரபரப்பான அரசியல் இருக்கு இல்லைங்களா? இதனுடைய பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சிலிண்டர் ஐநூறு ரூபாய், பெட்ரோல் எழுபத்தைந்து ரூபாய், அறுபத்தி நான்கு பக்க திமுக தேர்தல் அறிக்கை. இது மு க ஸ்டாலினின் கணக்கு. மார்ச் இருபதாம் தேதி இன்றைக்கு புதன்கிழமை திமுக தன்னுடைய இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்குங்க. அதோடு கூடுதலாக முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் சுமார் அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட தேர்தல் அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. அதுல மிக முக்கியமாக சிலிண்டர் கேஸ் இருக்கு இல்லைங்களா, எரிவாயு, அது ஐநூறு ரூபாய்க்கும், பெட்ரோல் எழுபத்தைந்து ரூபாய்க்கும், டீசல் அறுபத்தைந்து ரூபாய்க்கும் விலை குறைக்கப்பட்டு வழங்கப்படும். அப்புறம் நூறு நாட்கள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும். மேலும் நானூறு ரூபாய் வந்துட்டு ஊதியம் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து செய்வதற்கு, அதாவது தள்ளுபடி செய்வதற்கு முயற்சிகள் எடுக்கப்படும். இன்னொரு பக்கம் தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள், டோல் இருக்கு இல்லையா, அது முற்றிலுமாக அகற்றப்படும் அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயத்தையும் வந்து அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடுதலாக நாடு முழுக்கவே ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு வந்துட்டு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சி குழு வந்துட்டு அமைக்கப்படும். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பத்து லட்சம் வட்டி இல்லாத கடன் வழங்கப்படும். பாஜக அரசாங்கத்துடைய தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும். தேசிய அளவில், அதாவது குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரத்து செய்யப்படும். ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பும் இருக்குங்க. தொகுதி மறுசீரமைப்புல தமிழ்நாட்டுடைய முக்கியத்துவம் பாதிக்கப்படாமலும் பாதுகாக்கப்படும். ஏன்னா அந்த விஷயங்கள் எடுத்தா நமக்கு நிறைய தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி குறைஞ்சதுன்னா நம்முடைய தேவைகளுக்கான அந்த குரல்கள் நாடாளுமன்றத்துல குறைவாகவே ஒலிக்கும். ஸோ கூடுதலாக தமிழ்நாட்டுக்கான நன்மைகளை பெற முடியாது, அதுல சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு பலரும் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தையும் இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. உழவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றிய அரசாங்கத்துடைய உயர்கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம், ஐஐஎஸ்சி, ஐஐஏஆர்ஐ ஆகியவை தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த திட்டமும் கைவிடப்படும் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இவை கடந்து திமுகவுடைய அந்த மரபார்ந்த அந்த அவங்களுடைய அந்த வேர்கள்னு சொல்லப்படுகின்ற அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இதுல இருக்க அறிக்கையில அதிகமா என்னன்னா மாநிலங்களுடைய உண்மையான சுயாட்சி பெறும் வகையில அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். அப்புறம் முக்கியமாக திருக்குறள், நம்முடைய திருக்குறளை தேசிய நூலாக புத்தகமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றிய அரசாங்கத்துடைய அலுவலகங்கள்ல தமிழ் பயன்படுத்தப்படும். மிக முக்கியமாக ஆளுநர் பதவியே தேவையில்லை என்றாலும் அந்த பதவி இருக்கும் வரை மாநில முதலமைச்சர்களுடன் ஆலோசித்து நியமிக்கப்படும். அப்புறம் ஆளுநருக்கு அதிக அதிகாரம் வழங்கும் பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒன்று நீக்கப்படும். உச்ச நீதிமன்றத்துடைய கிளை சென்னையில் அமைக்கப்படும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த சுங்கச்சாவடி பிரச்சனைகள்லாம் கையில் எடுத்து பேசியதுங்கிறது ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை கொடுக்கும் அப்படின்னு திமுகவினர் கணக்கு போடுறாங்க. இதுதாங்க அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள். பெட்ரோல் விலையெல்லாம் வந்து குறைக்கிறேன்னு சொன்னது எல்லாமே மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பை கொடுக்குது அப்படிங்கிறத அந்த செயல்பாட்டில் தான் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஏற்கனவே நீங்கள் மாநிலத்தில் வந்துட்டு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து தான் வந்து இங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்தீங்க. ஆனால் உங்கள் வாக்குறுதிகளில் பெரும்பாலும் நிறைவேற்றப்படவே இல்லை, சொன்னதை செய்யாம இருக்கிறது தான் திமுகவா இருக்கு அப்படின்னும் அதிமுக பாஜக கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்னு. பழனிமாணிக்கம் டு கௌதம் சிகாமணி அப்செட் நால்வர், பின்னணியில் உதயநிதியின் ரோல். திமுகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு இல்லையா, இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு. இதுல பதினோரு புதுமுகங்களுக்கு இடம் கிடைச்சிருக்கு, ஆறு வாரிசுகளுக்கு இடம் கிடைச்சிருக்கு. இப்படி பல்வேறு புள்ளி விவரங்கள் இருக்கு. அதே நேரத்துல முக்கியமான நால்வர் இந்த முறை அவங்களுக்கு சீட் இல்லை. ஒன்று கள்ளக்குறிச்சி தொகுதியுடைய சிட்டிங் எம்பியான திரு கௌதம் சிகாமணி, சேலம் தொகுதியுடைய சிட்டிங் எம்பியான திரு எஸ் ஆர் பார்த்திபன், தருமபுரி தொகுதியுடைய சிட்டிங் எம்பியான டாக்டர் திரு செந்தில்குமார், அடுத்து தஞ்சாவூருடைய சிட்டிங் எம்பியான சீனியரான திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம். சரி, ஏன் தலைமை அவங்களுக்கு சீட் கொடுக்கல அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, கௌதம் சிகாமணி அவரை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சரான திரு பொன்முடி அவருடைய மகன், கட்சிக்குள்ளார அந்த ஒரு முக்கியமானவருடைய மகன் போலவே அவர் நடந்துகிட்டாரு, எளிதில் அப்ரோச் பண்ணக்கூடிய அளவுல அவர் இல்லை, கிரவுண்ட் லெவல்ல இறங்கி அவர் வந்துட்டு பழக கிடையாது அப்படின்னு சில அதிருப்திகள் அவருடைய தொகுதியில இருக்குங்க. அப்புறம் தொகுதி சார்ந்தும் பெருசாக அவர் நாடாளுமன்றத்துல அவருடைய குரல் ஒலிக்கவில்லை. அது மட்டும் இல்லாம தலைமையுடனும் நெருக்கமான அந்யோன்யமான அந்த உறவை அவர் பேண கிடையாதுங்க. ரெண்டாவதாக தருமபுரி தொகுதி டாக்டர் செந்தில்குமார். அவரை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவாக நிறைய விஷயங்களை சோசியல் மீடியாவிலையும் முன் வச்சிருக்காரு, நாடாளுமன்றத்திலும் நிறைய விஷயங்களை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. ஒரு வைரல் கண்டென்ட்டாகவே இந்த ஐந்து ஆண்டுகளும் அவர் இருந்திருக்காரு. அதன் மூலமாக ஒரு எல்லோருக்கும் அறிமுகமானவராக இருந்தாலும் கூட கட்சிக்குள்ளார, அதாவது தொகுதிக்குள்ளார கட்சிக்காரர்கள்ட்ட நெருக்கமான உறவு அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு அதிருப்தியும் நிலவுதுங்க. தலைமையோடவும், அதாவது அவரு ஒரு தனி ரூட்ல அவர் பயணிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வை அவர் மேல இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய கருத்துக்கள் நிறைய வைரல் ஆனாலும் கூட அடிக்கடி சர்ச்சைகள்ல சிக்கிக் கொள்வதும் அந்த அடிபடுவதும் கூட அவருக்கு இந்த முறை சீட் மறுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. மூன்றாவதாக எஸ் ஆர் பார்த்திபன், சேலம் தொகுதி. சேலத்துல நிலவி கொண்டிருக்கிற கோஷ்டி பூசல், ஒரு ஒற்றுமையே கட்சிக்குள்ளார கிடையாது. இன்னொரு பக்கம் எஸ் ஆர் பார்த்திபன் அவரு தனி ரூட் எடுத்து செயல்பட்டு கொண்டிருந்தது. இந்த அதிருப்திகள் அவருக்கு சீட் கிடைக்காம செஞ்சிருக்கு. இன்னொன்னு, அவர் மீது முழுமையான நம்பகத்தன்மை, அதாவது இரண்டாவது முறையாகவும் வாய்ப்பு கொடுக்கிற அளவுக்கு நம்பகத்தன்மை ஏற்படவில்லை தலைமைக்கு. அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் கோட்டைன்னு வர்ணிக்கப்படுகின்ற சேலம் போன்ற ஒரு தொகுதியில ஒரு சிட்டிங் எம்பி வேட்பாளரை மாற்றுவது ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த முறை டஃப் ஃபைட் கொடுத்து கட்டாய வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற ஒரு நபரை செலக்ட் பண்ணும் அப்படிங்கிற காரணத்தாலும் திரு டி எம் செல்வ கணபதி அவரும் டிக்கடிக்கப்பட்டிருக்கிறார். நான்காவதாக தஞ்சாவூருடைய எஸ் எஸ் பழனிமாணிக்கம், கட்சியில மிக சீனியர், ஏற்கனவே ஆறு முறை வெற்றி அடைஞ்சிருக்காரு. இந்த முறை எப்படியாவது ஒரு முறையாவது எனக்கு வந்துட்டு சீட்டை கொடுங்க, அதுக்கு மேலே நான் எப்பவுமே கேட்க மாட்டேன், முக்கியமான ஒரு தருணம் இது அப்படின்னு தன்னுடைய வயது உள்ளிட்ட எல்லாவற்றையும் சொல்லி இந்த முறை ரொம்பவே தொகுதியை பெறணும் அப்படின்னு முயற்சி செஞ்சார். ஆனாலும் கூட ஒரு ஆறு முறை வெற்றி அடைஞ்சிருக்காரு. சில இதில் ஐந்தாண்டு முழுமை பெறலனாலும் அப்படி ஒரு கணக்கு போட்டோம்னா ஒரு கால் நூற்றாண்டு வந்து அவர் தஞ்சை தொகுதி எம்பியா இருந்திருக்காரு. ஆனால் இதில் அவர் தான் வளர்ந்திருக்காரு. தஞ்சை தொகுதி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்திருக்குங்க. இதை அவருக்கு எதிரான கோஷ்டியினர்லாம் வந்துட்டு இப்படியான கருத்தை முன் வைக்கிறாங்க. அப்புறம் தஞ்சாவூர்ல புதிய வேட்பாளரை அறிமுகம் செஞ்சா அது பாசிட்டிவாக இருக்கும், புது ரத்தம் பாய்ச்சதாக இருக்கும். அதே நேரத்துல சிட்டிங் எம்பி மீது இருக்கக்கூடிய அதிருப்தியிலிருந்து தொகுதி மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியும் சரி கட்டிடலாம். கட்சிக்காரர்களும் அவர் மீது நிறைய அதிருப்தியில இருக்காங்க.
ஒருத்தரே ஒரே இடத்துல கோல வச்சு கொண்டு இருப்பதா அப்படிங்கிற ஒரு அயற்சியும் இருக்கு. ஸோ இவை எல்லாவற்றையும் சரி கட்டணும் அப்படின்னு கணக்கிட்டு தான் அவருக்கு இந்த முறை சீட் கிடைக்கல. ஸோ இந்த நான்கு பேருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டதற்கான பின்னணி இதுதான். இவை எல்லாவற்றிலுமே அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ரோல் முக்கியமானதாக இருக்கு. யங்ஸ்டர்ஸும் புதியவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் வேணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு எதிர்பார்ப்பா இருந்தது, வழிகாட்டலா இருந்தது. ஸோ அதுதான் இந்த வேட்பாளர் லிஸ்ட்லையும் வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். ஸ்டாலின் கொடுத்த வார்னிங், எங்கே சமூக நீதி? வேட்பாளர் லிஸ்டை ஒட்டி எகிரும் கேள்விகள். திமுகவுடைய வேட்பாளர்கள் லிஸ்ட் வெளியான கையோடு திமுகவுடைய மாசேக்கள் முக்கிய நிர்வாகிகளுடைய கூட்டமும் அரங்கேறினதுங்க. திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தான் அந்த கூட்டத்தை முன்னெடுத்திருந்தாரு. அதுல நிறைய விஷயங்களை வழிகாட்டியிருந்தாரு. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் முப்பது நாட்கள் தான் இருக்கு இல்லையா? ஸோ நிறைய ஆலோசனைகளை கொடுத்திருந்தாரு. மிக முக்கியமாக இந்த தொகுதி வேட்பாளர்கள் லிஸ்ட்டுக்கு பிறகு நிறைய பேருக்கு சீட் கிடைக்காம போனதால அதிருப்தி இருக்கும். தன்னுடைய போட்டி கோஷ்டி வேற கோஷ்டியை சேர்ந்தவங்களுக்கு சீட் கிடைச்சதாலையும் அதுலேயும் ஒரு கடுப்பு இருக்கும். இது எல்லாமே வெற்றியை வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதால கொஞ்சம் கூடுதல் கரார் காட்டியிருந்தாரு மு க ஸ்டாலின். அந்த வகையில வேட்பாளர் யாரா இருந்தாலும் சரி அவங்கள அரவணைச்சு போயிட்டு வெற்றிக்காக கடுமையாக பாடுபடணும். எங்க வாக்குகள் குறைந்தாலும் அதற்கு பொறுப்பானவர்கள் நிச்சயம் பதில் சொல்லியே தீரணும். அதனால தீயா வேலை பார்க்கணும், நானே போட்டியிடுவதாக நினைத்து வேலை பார்க்கணும் அப்படின்னு கடுமையாக எச்சரிக்கை தொனியில வார்னிங் கொடுத்து பேசினாரு மு க ஸ்டாலின். எந்த அளவுக்கு அப்படின்னா, முந்தைய தேர்தலில் அந்த வெற்றி வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதை விட இந்த முறை கூடுதலாக இருக்கணும். இல்லைனாலும் அந்த வெற்றி வித்தியாசத்தை விட குறைவாகக்கூடாது, அந்த மார்ஜின் குறையக்கூடாது. குறைஞ்சாலும் நான் வந்து கடும் நடவடிக்கை எடுப்பேங்கிற ரீதியில தான் கரார் காட்டியிருக்கு திமுகவுடைய தலைமை. அதுதான் இந்த மூன்றாண்டு ஆட்சிக்கு கிடைத்த ஒரு பெருமை அப்படின்னும் அவங்க கணக்கு போடுறாங்க திமுகவுடைய தலைமை. ஸோ எல்லோருமே அந்த கூடுதல் பொறுப்புணர்வோடு தான் அடுத்த கட்ட வேலைகளையும் தொடங்குறாங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். சரி, உட்கட்சிக்குள்ளார இப்படின்னா வெளியிலிருந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை வச்சு விமர்சனங்களும் வந்த வண்ணம் இருக்கு. பெருசா பயங்கரமா வந்து ஒரு ஒரு பெரிய அரசியல் போல வந்துட்டு நீங்க அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஓகே, அதுல முக்கியமான ஒரு விஷயம், நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கான முப்பத்தி மூன்று விழுக்காடு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அந்த இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்தப்படும், நாங்க வந்துட்டு வெற்றி அடைஞ்சு ஆட்சி பொறுப்புக்கு வந்தா அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்காரு. ஆனா உங்களுடைய வேட்பாளர்கள் லிஸ்ட்லயே நீங்க அந்த முப்பத்தி மூன்று விழுக்காடு கொடுக்கலையே, மூணே மூணு பெண் வேட்பாளர் தானே கொடுத்துருக்கீங்க. இதே பண்ண முடியாதவங்க எப்படி அதை வந்து பண்ணுவேன் அப்படிங்கிறீங்க, இது எந்த வகையில சரி அப்படின்னு கேள்விகள் வருதுங்க. இன்னொரு பக்கம் குடியுரிமை திருத்த சட்டம் அது வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்லாம் அறிக்கையில கொடுத்துருக்கீங்க, ரைட்டு.
இருபத்தி ஓரு வேட்பாளர்ல ஒரு இஸ்லாமியர் கூட கிடையாது வேட்பாளர். அப்புறம் இது என்னங்க சமூக நீதி அப்படின்னு கேள்விகளும் விமர்சனங்களும் திமுகவை நோக்கி வந்த வண்ணம் இருக்கு. இதற்கு திமுக தலைமை தான் பதில் சொல்லணும். எஸ்பி வேலுமணியுடன் மோதல், செந்தில் பாலாஜியின் சிபாரிசு, கணபதி ராஜ்குமார் கோவை வேட்பாளரான பின்னணி. திமுக வேட்பாளர்கள் பட்டியல் எந்த அளவுக்கு பரபரப்பை கூட்டியிருக்கோ அதை விட கூடுதல் பரபரப்பு ஒரு எதிர்பார்ப்பும் இருந்ததுன்னு கூட சொல்லலாம். கோவை வேட்பாளர் திமுகவுடைய வேட்பாளராக திரு கணபதி ராஜ்குமார் தேர்வாகியிருக்காரு. யார் இவரு, எப்படி இவரு டிக்கடிக்கப்பட்டாரு? இவரு ஒரு முன்னாள் கோவை மேயர் மற்றும் முன்னாள் அதிமுகங்க. கோவை மாநகராட்சி மேயராக அப்ப அதிமுகவில் திரு சேமா வேலுசாமி அவர் இருந்தாரு. ஒரு விபத்தை ஒட்டிய ஒரு விவகாரத்துல அதன் பிற்பாடு அவர் விலகிட்டாரு. அதன் தொடர்ச்சியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கோவை மாநகராட்சி மேயராகவும் ஆனாரு கணபதி ராஜ்குமார். முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அவருடைய நண்பர். அந்த அடிப்படையில தான் அவருடைய சிபாரிசின் அடிப்படையிலையும் அப்ப மேயராகவும் ஆனாரு. மேயரான பிறகு தான் சொல்றதெல்லாம் கேட்பாரு, நிறைய விஷயங்களை தனக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பார் அப்படின்லாம் எதிர்பார்த்தாரு எஸ்பி வேலுமணி. ஆனால் ராஜ்குமார் அப்படின்லாம் நடந்துக்கல, பல விஷயங்களையும் முரண்டு பிடிச்சாரு. இதனாலேயே ரெண்டு தரப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பூசல்கள் வர தொடங்கியது. இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணியும் மாசு, அப்புறம் அமைச்சர் அப்படின்லாம் அவருடைய அரசியல் கிராஃப் ஏறுமுகமாக போனது. இந்த பக்கம் ராஜ்குமார் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கடந்த உள்ளாட்சி தேர்தல் நேரத்துல அதிமுகவில் யாரெல்லாம் வந்து அப்படியே அதிருப்தியில இருக்காங்க அப்படின்லாம் நோட்டம் விட்டு அங்க பொறுப்பாக இருந்த முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவர் எல்லாவற்றையும் பார்த்து அப்படியே கொத்தாக இந்த பக்கம் கூட்டு வந்தாரு திமுக பக்கம். அப்படி வந்தவர் தான் கணபதி ராஜ்குமாருங்க. வந்த உடனே கோவை மாநகர் மாவட்ட அவைத்தலைவராகவும் நியமிக்கப்பட்டாரு செந்தில் பாலாஜி அவருடைய சிபாரிசால. கோவை மேயர் கல்பனா ஆனந்த்குமார் ராஜ்குமார் அவங்களுடைய உறவினர் ஆவாரு. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பெண் நிறுவனம் அளித்த அந்த ரிப்போர்ட்டும் வந்துட்டு ராஜ்குமாருக்கு ரொம்பவே பாசிட்டிவா இருந்ததுங்க. இதுல பார்த்தோம்னா முதல்ல டாக்டர் திரு கோகுல் பெயரை தீவிரமாக தலைமை பரிசீலனை செய்தது. ஆனாலும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய சிறையில இருந்தாலும் அவருடைய தாக்கம் இருக்கு. அவருடைய வலிமையான பரிந்துரையின் பேர்ல தான் தலைமை ராஜ்குமாரையும் டிக் அடிச்சதுங்க. இங்க முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றி பெற வைப்பது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தே உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னா இங்க கோவை தொகுதியில பெரும்பான்மை சமுதாயம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர், அவங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அச்சமுதாயத்தை சார்ந்தவரையே வேட்பாளராக நிறுத்தினா வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து பாஜக சார்பாக திரு அண்ணாமலை மாநில தலைவர் வந்துட்டு போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு செய்திகள் வருது. அவருக்கு டஃப் ஃபைட் கொடுக்கணும்னா இங்க ஒரு சரியான கேண்டிடேட்டா இருக்கணும், கொஞ்சம் கிளீன் இமேஜோட இருக்கணும், பண்பாளராக இருக்கணும். இப்படி எல்லாவற்றிலுமே ராஜ்குமார் கரெக்டாக பொருத்தமா இருக்காரு.
அப்புறம் முதலமைச்சர் டேபிளுக்கு போன உளவுத்துறை ரிப்போர்ட்டும் பாசிட்டிவா இருப்பதால அட் லாஸ்ட் ராஜ்குமார் டிக்கடிக்கப்பட்டாருங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்கள். முக்கியமா இந்த முறை மேற்கு மண்டலத்துல திமுக கோலோச்சணும், குறிப்பாக கோவையில அதிமுகவுடைய ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், கோவையை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் அப்படின்னு துடியா துடித்து கொண்டிருக்கிற பாஜகவுக்கு ஒரு தோல்வி முகத்தை பரிசா கொடுக்கணும், இதையே அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு கிஃப்டா கொடுக்கணும் அப்படிங்கிறதா மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள், குறிப்பா செந்தில் பாலாஜி அவங்களுடைய டீம் முன்பு இருக்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட்டா இருந்தது. எந்த அளவுக்குன்னா மேற்கு மண்டலத்தை முக்கியமாக கவனிக்கக்கூடிய பொறுப்பு நிழல் முதலமைச்சர் போல உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க ஒரு வெற்றியை கொடுத்துட்டா, கோவை தொகுதியிலையும் திமுக வெற்றி கணக்கை தொடங்கிட்டா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக கோவை மாவட்டத்தை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கா இருக்கு. அதை ஒட்டி தான் வேட்பாளர் தேர்வும் அடுத்த கட்டமாக வேட்பாளரை வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த பயணத்தையும் வேகமாக தொடங்கியிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணி கணக்குகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. மாபெரும் எழுத்தாளரான பாவ்லோ கொய்லோ அவர் ஒன்று அடிக்கடி சொல்லுவார், நம்ம வேகமாக போகிறோம் அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமானது எந்த திசையை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது. சரியான திசையில் பயணித்தா மட்டும்தான் வெற்றி சாத்தியம். அரசியல்வாதிகள் வேகமாக பயணிக்கிறத விட சரியான திசையில் பயணிக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.